ஹா, பட்டு உற்பத்தியின் தொட்டில் தமிழகம். நம்ம தமிழ்நாடு பட்டு உற்பத்தியில எப்பவும் முன்னணியில இருக்கு. இதுல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்குது. குறிப்பா கிராமப்புற மக்களோட வாழ் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுல பட்டுப்புழு வளர்ப்பு முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம மண்ணுக்கும் தட்பவெப்ப நிலைக்கும் ஏத்த மாதிரி பல வகையான பட்டுப்புழுக்கள் இங்க வளர்க்கப்படுது. இது நம்ம மாநிலத்தோட பட்டு உற்பத்தியை அதிகரிக்குது. ஜெ பட்டுப்புழு வளர்ப்பு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தொழில். இதுல பட்டுப்புழுக்களை முட்டையில இருந்து வளர்த்து அதுல இருந்து பட்டு நூல் எடுக்கிறது வரைக்கும் நிறைய படிநிலைகள் இருக்கு. ஒவ்வொரு படிநிலையிலும் பட்டுப்புழுக்களுக்கு சரியான உணவு, தங்குமிடம், பராமரிப்பு எல்லாம் கொடுக்கணும். முதல் படி முட்டையிலிருந்து புழு வரை. முதல்ல நல்ல தரமான பட்டுப்புழு முட்டைகள் வாங்கணும். இந்த முட்டைகளை ஒரு தனி இடத்துல வச்சு சரியான வெப்பநிலை, ஈரப்பதல்ல பராமரிக்கணும். சில நாகல்ல முட்டைகள்ல இருந்து சின்ன சின்ன புழுக்க வெளியே வரும். உணவளித்தல் மற்றும் பராமரிப்பு வளர்ச்சியின் ரகசியங்கள். பட்டுப்புழுக்களுக்கு முக்கிய உணவு மல்பெரி இலைகள். புழுக்கள் நல்லா வளர் தினமும் சரியான நேரத்துல புதியதா மல்பெரி இலைகளை கொடுக்கணும். அது மட்டுமில்லா பட்டுப்புழுக்கள் இருக்கிற இடத்தை சுத்தமா வச்சுக்கணும். சூடு கட்டும் காலம் பொறுமைக்கு பரிசு. புழுக்கள் நல்லா வளர்ந்த பிறகு சூடு கட்ட ஆரம்பிக்கும். இந்த சூடுகள்ல இருந்து தான் நமக்கு பட்டு நூலு கிடைக்குது. சூடு கட்டும் போது பட்டு புழுக்களை தொந்தரவு செய்யாம பாத்துக்கணும். சவால்கள் மற்றும் தீர்வுகள். இலாபத்தை நோக்கி. பட்டுப்புழு வளர்ப்புல நிறைய இலாபம் பார்க்க முடியும். ஆனா சில சவால்களையும் சந்திக்க நேரிடும். நோய்கள், பூச்சிகள், தட்பவெப்ப நிலை மாற்றம் இதெல்லாம் சில முக்கியமான சவால்கள். இதை சமாளிக்க சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கணும். பட்டுப்புழு வளர்ப்பின் நன்மைகள். செழிப்புக்கு ஒரு பாதை. பட்டுப்புழு வளர்ப்பு மூலமா நல்ல வருமானம் பார்க்க முடியும். இது மட்டுமில்லாம் இது ஒரு சுற்றுச்சூழலுக்கு உகந்த தொழில். பட்டு மரபு மற்றும் சூழலியல் பாதுகாப்பு. பட்டு நம்ம கலாச்சாரத்தோட ஒரு முக்கிய அங்கமா இருந்து வருது. பட்டு உற்பத்தி மூலமா நம் மரபுகளை பாதுகாக்கிறது மட்டுமில்லாம் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க முடியும். முடிவுரை. பட்டுப்புழு வளர்ப்பின் எதிர்காலம். பட்டுப்புழு வளர்ப்பு நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தொழில். இந்த தொழிலை மேம்படுத்த அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருது.